கரூரில் முன்னாள் அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கரின் வீடு மற்றும் அலுவலகங்களில் சிபிசிஐடி போலீசார் சோதனை நடத்தி வருகின்றனர். நில மோசடி வழக்கில் சிக்கிய விஜயபாஸ்கரை கைது செய்ய சிபிசிஐடி போலீசார் தீவிரம் காட்டி வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக கரூர் NSR நகர் அடுக்குமாடி குடியிருப்பில் உள்ள எம்.ஆர். விஜயபாஸ்கரின் வீடு, ரெயின்போ நகரில் உள்ள சாயப்பட்டறை அலுவலகம், ரெயின்போ அடுக்குமாடி குடியிருப்பில் உள்ள அவரது தம்பி சேகர் வீடு ஆகிய இடங்களில் சிபிசிஐடி போலீசார் சோதனை நடத்தி வருகின்றனர். திருவிக்கா சாலையில் உள்ள MRP trust அலுவலகம் பூட்டப்பட்டுள்ளதால் அங்கு அதிகாரிகள் காத்திருக்கின்றனர். கோவை சாலையில் உள்ள பெட்ரோல் பங்க் அலுவலகம், ராமானுஜர் நகர் பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு உள்ளிட்ட இடங்களில் சிபிசிஐடி போலீசார் சோதனை நடத்தி வருகின்றனர். சொத்து மோசடி வழக்கில் எம்.ஆர். விஜயபாஸ்கரின் முன்ஜாமீன் மனு நேற்று தள்ளுபடி செய்யப்பட்ட நிலையில் சிபிசிஐடி போலீசார் இன்று சோதனையை தீவிரப்படுத்தி இருக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.